அப்புறம் நானே ஒரு பெண்ணா இருக்கேன்.
கரூர் மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி தான் வெற்றி பெற்றால் தண்ணீர் பிரச்சனை, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாட்டு பயிற்சி, 24 மணி நேர பெண்கள் பாதுகாப்பு மையம் அமைக்க வலியுறுத்தப்படும் என்று கூறியுள்ளார்.
பொள்ளாச்சி சம்பவத்துக்கு அப்புறம் நமக்கு ஒரு பெரிய பதவி இருக்கு. பெண்களுக்கான பிரச்சனைகளை சொல்றதுக்கான இடமே இல்லை. காவல்துறையும் நம்பகமான ஒரு இடமா இல்லை. அதனால 24 மணி நேரம் செயல்படுகிற பெண்கள் மேம்பாடு மற்றும் பாதுகாப்பு மையம் ஒன்று அமைப்புன்னு சொல்லியிருக்கு. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க மக்கள். அதில் டாப் 5 ப்ரியாரிட்டி நான் நினைக்கிறது வந்து ஒன்று, எங்கே போனாலும் கடுமையான தண்ணீர் பிரச்சனை. 10 வருஷம் பாராளுமன்ற உறுப்பினர் அந்த தம்பிதுரை அவர்கள் தொகுதி பக்கமே வரல. பல ஊர்ல மக்கள் வந்து கோபமா குடங்களோட அவர் வழிமறிக்கிற காட்சி இருக்கு. ஒரு போர்க்கால அடிப்படையில் இங்க இருக்கிற எல்லா சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தண்ணீர் பிரச்சனை தீர்க்க நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். ஏன்னா ஒரு வில்லேஜில் பிரச்சனை நீங்கள் போர் போட்டு தீர்க்கலாம், எல்லா வில்லேஜ்லையும் பிரச்சனை இருக்குது. அதனால காவிரி கூட்டு குடிநீர் திட்டம், மணிகண்டம் முதல்ல இருந்து வந்து ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதை வந்து விரைவாக செயல்படுத்துவோம் நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ. ரெண்டாவது வந்து நிறைய மாணவர்கள் வந்து படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. நிறைய பேர் போட்டித் தேர்வுகளுக்கு தயார் பண்ணுறாங்க. அரசியல்வாதிகள் வந்து பொதுவாக இதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. பட் இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான இஷ்யூ. அதனால ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இலவசமாக ஒரு போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையமும், வேலை வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனால் இந்த டிகிரியை வச்சு அந்த வேலையை வாங்க முடியாது. இடையில அவங்க திறனை மேம்படுத்த வேண்டியிருக்கு. அதுக்காக திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம் ஒன்று அமைக்கிறோம் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
திருவண்ணாமலை மக்களவைத் தொகுதி அ.தி.மு.க வேட்பாளர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி தான் வெற்றி பெற்றால் திண்டிவனத்திலிருந்து திருவண்ணாமலை செங்கம் வழியாக ஜோலார்பேட்டை வரை ரயில் சேவை கொண்டுவர கோரிக்கை விடுக்கப்படும் என்றார்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய நல்லாசியோடு திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற நான், நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டால் திருவண்ணாமலையிலே இருந்து திண்டிவனத்திலிருந்து திருவண்ணாமலை வழியாக செங்கம், திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை வரையில் புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு ஏற்பாடு செய்வோம். அதேபோல் திருவண்ணாமலை நகராட்சியை மாநகராட்சியாக மாற்றுவதற்கு ஏற்பாடு செய்வோம். திருவண்ணாமலையில் புதிய பேருந்து நிலையம் பொதுமக்கள், வியாபாரிகள் சொல்லுகின்ற இடத்திலே அமைத்து தரப்படும். அதேபோல் நம்முடைய திருப்பத்தூரை தலைமையிடமாக கொண்டு வேலூர் மாவட்டத்திலே இருந்து தனியாக பிரித்து புதிய மாவட்டம் அமைப்பதற்கு ஏற்பாடு செய்து தருவோம்.
தென்சென்னை பகுதியில் திடக்கழிவு மேலாண்மைக்காக 1200 கோடி ரூபாயிலும், வெள்ளத்தடுப்பு பணிகளுக்காக 2500 கோடி ரூபாயிலும், கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்திற்காக 6800 கோடி ரூபாயிலும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருவதாக தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி அ.தி.மு.க வேட்பாளர் ஜெயவர்தன் கூறியுள்ளார். அ.தி.மு.க தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்டுள்ள வாக்குறுதிகள் அனைத்தும் விரைவாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
கடந்த 5 ஆண்டு காலத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்ன நினைத்தார்களோ அதையெல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக பல தொலைநோக்கு திட்டங்கள் நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியில் செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக மத்திய அமைச்சர்களும் பாராளுமன்றத்திலும் தொடர்ந்து வலியுறுத்தி திடக்கழிவு மேலாண்மைக்கு 1200 கோடி ரூபாய் திட்டம், வெள்ளத்தடுப்பு நடவடிக்கை 2800 கோடி ரூபாய்க்கான திட்டம், கடல் குடியாக்க திட்டம் 6800 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே, அதுபோன்று பல்வேறு திட்டங்கள், ரயில்வே திட்டங்கள் என அனைத்து திட்டங்களும் நிதி பெற்று பல்வேறு கட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டன.